ஹலோ மக்களே, welcome back to Jack FF channel. நான் தான் உங்கள் ஜாக் பேசிகிட்டு இருக்காரு. அனைவருக்கும் என் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கிராண்ட் மாஸ்டர்லேருந்து BRONZE போயிட்டேன். அது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. என்னடா நிறையா பேர் கேட்டிங்க, என்ன ப்ரோ டைமண்ட் 2ல் இருக்கீங்க, கோல்டில் இருக்கீங்கன்ட்டு. ஆக்சுவலி ப்ரோன்ஸில் போட்டுருச்சு ஐடியா. என்ன சொல்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. தொடர்ந்து ஒரு வாரமாக புஷ் பண்ணிகிட்டு இருந்தோம். நானும் மகிழ்ச்சி ப்ரோவும் பயங்கரமாக விடாப்புடியாக புஷ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். என்ன ரீசன் அப்படின்னு தெரில. ஏன்னா நிறையா ரீசன் இருக்குது. ஹேக்கர் வராங்க, நிறையா வந்தாங்க. லைவ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மொதல் லைவ்லேயே 8 மணி நேரத்தில் 8 ஸ்டார் தான் நான் மொத்தமே ஏற்றிருந்தேன். அந்த ஹேக்கர்ஸ்லாம் வராங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணி பார்த்துட்டு உள்ளே வந்தோம். ஒருவேளை அதனால பேன் பண்ணாங்களா, இல்லை ஜோரோ ஐடியை வந்துட்டு பேன் பண்ணிட்டாங்க. அது ஏன்னா ரீசனே தெரில. அவர் 3 ஐடியுமே பேன் ஆகிடுச்சு. இல்லை அவர் மூணாவது ரொம்ப நேரம் ஸ்டார், அதிக ஸ்டார் ஏற்றுனது, ரொம்ப நேரம் விளாண்டது, கக்கூஸ் கூட போகாமல் விளையாடிட்டு இருந்தேன். அதனாலயா என்னன்னு கூட தெரில. நிறையா ரீசன்ஸ் இருக்குது. பேன் ஆனதுக்கப்புறம் 2 நாள் சஸ்பெண்ட், அதான் பேன் பண்ணல, 2 நாள் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க ஆக்சுவலி. எனக்கு, மகிழ்ச்சி ப்ரோக்கு, இப்போ ஜாக்கி ப்ரோக்கு கூட போட்டாங்களாம். ஸோ இது என்ன சொல்கிறது, கருணாவே அப்படி தான் பண்ணுறாங்க. ரீசனே எல்லாம் பண்ணுறாங்க கேஸ். அது ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏற்றினாலும் ரீஜன் வந்துட்டு இப்படி தான். நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், போயிடலாம் ரீஜன் போயிட்டு நிறுத்திக்கலான்ட்டு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ரீஜன் போயிட்டு அதுக்கப்புறம் பவுன்ஸ் போட்டிருந்தா கூட நான் கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன். அது ரொம்பவுமே மனசு வருத்தமாக இருந்துச்சு. அவ்வளோதான் கேஸ் இந்த வீடியோ. மற்றபடி ஏதோ இல்லை, என்ன ரீசன் அப்படிங்கிறது எனக்கே கிளியராக தெரியல. ஓகே, யாரும் நிறையா பேர் ஆனால் சப்போர்ட் பண்ணிங்க. பவுன்ஸ் பண்ணாலும் திருப்பி கிராண்ட் ஐடின்ட்டு அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you guys. So நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பார்த்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி. மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற லைக்கு தான் ரொம்ப உதவும் இந்த சேனலுக்கு. ஸோ மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. See you guys.